ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம தருமபுரியில் நடந்த புத்தக திருவிழா சம்மந்தமான ஒரு வீடியோங்க. இங்கே நிறைய புத்தகங்கள் இருக்குது. குழந்தைங்களுக்கு தேவையான எழுத்து பயிற்சி புத்தகம், வாய்ப்பாடு சம்மந்தமான புத்தகம், பள்ளி மாணவர்களுக்கு சிந்தனை திறன் மேம்படுத்தும் அறிவியல் சம்மந்தமான புத்தகம், ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள், விவேகானந்தர்கள் அவர்கள் சார்ந்த புத்தகங்கள், கல்லூரி மாணவர்களுக்கு சிந்தனையை மேம்படுத்தும் புத்தகங்கள், டிஎன்பிஎஸ்சி மாணவர்களுக்கு அனைத்து வகையான அரசு பாட புத்தகங்கள், டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான புத்தகம், பெரியவங்களுக்கு தேவையான ஆன்மீகம் சம்மந்தமான புத்தகம், பெண்களுக்கு தேவையான பெண் சாதனையாளர்கள் பற்றிய புத்தகங்கள், முதியவர்களுக்கு யோகா, உடல்நல ஆரோக்கியம் பற்றின புத்தகங்கள், அதை தாண்டி பார்த்திங்கன்னா திருப்பாவை, பகவத்கீதை, குரான், பைபிள் போன்ற புத்தகம் எல்லாமே இருக்குங்க. புத்தகம் வாங்கும் அனைவருக்கும் இலவச மர கன்று வந்து கொடுக்குறாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியே பார்த்தீங்கன்னா பாதுகாப்புக்காக ஃபயர் போலீஸ் இருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த புக் ஃபெஸ்டிவல். கண்டிப்பாக எல்லாம் அவங்கவுங்க வீட்டில் இருக்க குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு முறை பார்த்துட்டு வரலாம். Thank you for வாட்சிங் this video.